வயலூர் முருகன் துணை. ஸ்ரீ அருணகிரிநாதர் இயற்றிய மணிமந்திர ஔஷதமாகிய வேல் வகுப்பு மொத்தம் பதினாறு பாடல்கள் கொண்டது. பின்பு வள்ளிமலை ஸ்ரீ சச்சிதானந்த சுவாமிகள் இந்த பாடலை வினை தீர்க்கும் ஒரு மருந்து போல் வரிகளை முன்னும் பின்னும் புரட்டி ஔஷத மந்திரமாக அமைத்தார். இதையே இன்று நாம் அனைவரும் வேல்மாறலாக படிக்கிறோம். இதில் நாம் வியக்கும் பல சூட்சம சக்திகள் உள்ளன. முருகனுக்கு ஞான சக்தியாய் வேல் விளங்குகிறது. இந்த பதினாறு பாடல்களிலும் வேலின் பிரம்மாண்ட சக்தியும் ஆற்றலும் எடுத்து கூறப்பட்டுள்ளது. வேல் தம் பக்தரை கவசம் போல் காப்பதற்காகவே முருகன் அதனை தன்னுடன் வைத்திருக்கிறார். பாடல் வரிகளின் பொருளையும் எதற்காக அதை படிக்க வேண்டும் என்பதையும் தெரிந்து கொள்வோம். வேல் வகுப்பின் முதல் பாடல். பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். வேடுவர் குலத்தை சேர்ந்த வீர மரச்சிறுமி வள்ளி பஞ்சகிருத்தியங்களாகிய படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் ஆகியவற்றை செய்கிறாள். இச்செயல்கள் அனைத்தும் முருகனின் வேலும் செய்கிறது. இவை வள்ளியம்மையின் உருவ அமைப்புடன் ஒப்பிடுகிறார் அருணகிரியார். நமக்கு தாயாய் இருந்து ஞானத்தை கொடுத்து நம் வினைகளை களைந்து தீயவற்றை அழித்து தவறுகளை மாற்றி அனுகிரகம் செய்கிறாள். வள்ளியின் பிரகாசமான கண் போல வேலும் பிரகாசிக்கிறது. அவளின் கடைக்கண் பார்வையால் கிடைக்கும் அத்தனை பயனும் வேலும் நமக்கு அருளும். ஆகையால் அம்மையின் விழிக்கு வேல் நிகராகிறது. இத்தனை நலன்களை நமக்கு வள்ளியும் வேலும் தருவதனால் நமக்கு வாழ்வில் எது தேவையோ அதற்காக இந்த பாடலை படிக்கலாம். பணம் வேண்டுவோர், பதவி வேண்டுவோர், வேலை வேண்டுவோர், இழந்த பொருட்செல்வம் மீண்டும் பெற வேண்டுவோர் என எது தேவையானாலும் தாயுள்ளம் கொண்ட வள்ளியிடமும் வேலிடமும் வேண்டி இந்த பாடலை பாராயணம் செய்யவும். தினமும் பதினோரு முறை அல்லது இருபத்தி ஓரு முறை படிக்கலாம். ஒவ்வொரு பாடலின் முடிவிலும் திருத்தணியில் என துவங்கும் பாடலையும் சேர்த்து படிக்கவும். பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே.